இன்றைய நாள் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான அனுபவங்களை அளிக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாக முடியும். தன்னம்பிக்கை மற்றும் மன உறுதியால் நீங்கள் எதிர்ப்பை கடந்து செல்ல முடியும். இன்று உங்கள் பேச்சில் இனிமை இருக்கும். இதனால் பலர் உங்களை விரும்புவார்கள். தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் முன்னேற்றம் காணலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்படுத்திக் கொள்வார்கள். மேலதிகாரிகள் உங்களை பாராட்ட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கலாம். தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். போட்டி அதிகரித்தாலும் உங்கள் திறமையால் அதை சமாளிக்க முடியும். புதிய முதலீடுகள் செய்வதற்கு இது சிறந்த நேரம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களால் எதிர்பாராத மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கலாம். பெற்றோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் சிறிய மனக்கசப்புகள் இருந்தாலும் அவை விரைவில் சரியாகும். காதல் தொடர்பில் இருப்பவர்கள் ஒருவரை ஒருவர் நம்பிக்கையுடன் அணுக வேண்டும். விருப்ப திருமணத்திற்காக முயற்சி செய்பவர்கள் சிறப்பான தகவல்களை பெறக்கூடும். உடல்நிலையில் கவனமாக இருக்கவும். அதிக வேலைப்பளுவால் உடல் சோர்வு ஏற்படலாம். வாகன பயணங்களில் கவனம் தேவை. உணவு முறையில் கட்டுப்பாடு அவசியம். அதிக எண்ணெய் மற்றும் காரமான உணவுகளை தவிர்க்கவும். உடல் எடை அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளது. எனவே தினசரி உடற்பயிற்சி செய்வது நல்லது. பணவரவு தொழில். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலைவாய்ப்பு தேடுபவர்களுக்கு நல்ல தகவல்கள் வரும். உடல் நலம். மன அழுத்தம் ஏற்படலாம். வேலைப்பளுவால் உடல் சோர்வு அதிகரிக்கும். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளவும். பரிகாரம்: சூரிய நமஸ்காரம் செய்து வழிபடுங்கள். ஆன்மீக புத்தகங்கள் வாசிக்கவும். தேவைகளற்ற கோபத்தை கட்டுப்படுத்தவும்.